என் பேர் பிலோமினா. எனக்கு வயசு வந்து அறுபத்தி ரெண்டு ஆச்சு, அறுபத்தி ரெண்டு முடிய போகுது. இப்போது நான் வந்து என் பேர பையனை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு வந்து பிறந்ததுலேருந்து ஆஸ்மா. அப்படி இருக்கும்போது அல்லும் பகலும் நான் கஷ்டப்பட்டு அவனை பார்த்துக்கிட்டது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பலவீனமாக இருக்குது. என் உடம்பே பலவீனமாயிட்ட மாதிரியாக இருக்குது. அவன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை, மூணு முறை கூட மருத்துவமனைக்கு போகணும், இல்லை நான் கிளினிக் கொண்டுட்டு போகணும், ஊசி போடணும், ஆக்சிஜன் வைக்கணும். இப்படியெல்லாம் செய்யும்போது எனக்கு ரொம்ப ரொம்பவும் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இப்போ வந்துட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷமாக அவனுக்கு பதினஞ்சாவது வயசு ஆரம்பிக்கும்போது எனக்கு அந்த வந்து அட்வான்ஸ் கிடச்சிது, அதாவது ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிது. இப்போ வந்துட்டு சாப்பிட்டதுலேருந்து நல்லா இருக்கேன். ஏன்னா அவனுக்கு அஸ்மா அஸ்மானும் போது ஐயோ உலகத்தில் இதுதான் பெரிய ஒரு நோயோ அப்படின்னு எனக்கு தோணுது பாருங்கள். எப்படி இதை நான் நிவர்த்தி பண்ணிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மருந்து இருக்கா, இல்லை இப்படியே காலம்பூரா இவன் இப்படியே இருந்து செத்தே போயிடுவானோ அப்படின்னு கூட நினைக்க சொல்லும். அப்போ அழுத காலம் நான் இப்போ சிரிக்கிறேன். ஏன் இப்போ சிரிக்கிறேன்னு சொன்னாலும் அதுக்கும் அர்த்தம் இருக்குது. ஏன்னா மருத்துவமனைக்கு போய் இவனை ஊசி போட்டு கொன்று விடலான்னு கூட தோணும், இல்லை நம்மளே மருந்து கொடுத்துடலாமோ அப்படின்னு தோணும். ஏன்னு சொன்னால் அல்லும் பகலும் அவன் பக்கத்துலேயே படுத்து இப்போ தான் என்னை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி படுத்துருக்கிறான். முதுவை குத்தணும் குத்தணும் ஏதோ அம்மிகள் வச்சு குத்துற மாதிரி முதுவை குத்திக்கிட்டே இருக்கணும். அந்த இருமல் நிற்கணும், அவன் மூச்சு திணறல் நிற்கணும். எவ்வளோ மருந்து சாப்பிட்டாலும் நிற்காது. ரொம்ப வருத்தமாக இருக்கும். அடிக்கடி எனக்கு இதே ஒரு என் பொழப்பே இப்படியே வீணாயிடுமோ அப்படின்னு, என் பக்தி நிலையை இப்படியே வீணாயிடுமோ அப்படின்னு கூட நினைப்பேன். நம்ம என்ன சாமி கும்பிட்டு என்ன செய்கிறோம்? ஆனால் சாமி நம்ம நொந்துக்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் ஏதோ மன தைரியத்தில் நானும் இருக்கிறேன், எனக்கு எல்லாம் பகவான் விட்ட வழி அப்படின்னு அவனை சீர்திருத்த ஏதோ ஒரு வழியில் ஒரு நன்மை கிடைக்கும் என் மனசு அப்படி எதிர்பார்த்துச்சு. ஆனால் இப்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட டிரான்சாக்ஷன் வந்த பிறகு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எத்தனை சாப்பிட்றாரு?
அது அது புஷ்பா வழியில் எனக்கு கிடைச்சிது. அது வந்து ஆரம்பத்தில் வந்து ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு மூ இல்லை ஒரு நாளைக்கு மூணு மூணு வேளை மூணு வேளை ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டாக குறைச்சிட்டேன்.
மூணு வேளை, ரெண்டு ரெண்டு ரெண்டு,
ரெண்டு அப்படி சாப்பிட்டு அவனுக்கு நல்லா இருந்தது.
அதாவது காலையில் ரெண்டு, நைட்டு ரெண்டு. இப்போ
இப்போ வந்து தொடர்ந்து ஒன்று ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு வரான்.
இப்போ பம்மு எதுவும் பாவிக்கிறதில்ல.
பம்மு அது ஒரு தடவை நிறுத்திட்டு மழையில் நனைஞ்சிட்டான். ஸ்கூலில் மழையில் நனைஞ்சிட்டு திரும்ப வந்து என்கிட்ட சொல்லாமலே மறைச்சிட்டான். எனக்கு அது ஏன்னா அதுலேயே ஊறி போய் இருந்ததுனால திரும்பவும் அது தொடரும் போது எனக்கு தெரிஞ்சிடுச்சு அவனுக்கு ஏதோ வந்து இடிக்குது, அவ என்னவா இருக்கும் என்னன்னு கேட்கும்போது சொன்னால் நான் மழையில் நனைஞ்சிட்டேன் அப்படின்னு. ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னும் போது அப்போ சொன்ன அந்த மாதிரி மழையில் நனைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் திரும்பவும் அதை எடுத்து சாப்பிட கொடுத்து நிறுத்திட்டான்.
திரும்ப சாப்பிட கொடுத்த பிறகு இப்போ தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு வரான். இப்போ வந்துட்டு எட்டாவது போத்தல் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். எப்படின்னு எனக்கு தெரியல. நானும் மனசுக்குள்ளேயே நினைப்பேன், எனக்கு ஏதோ ஒரு அதாவது சொத்து சோகம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே சொன்னீங்க மகாலட்சுமி அப்படின்னு. ஆனால் அந்த வகையில் வந்துட்டு எனக்கு ஒரு அதிர்ஷ்டமாக வந்தது வந்து எதிர்பார்ப்பு. ஏதோ ஒன்று நம்மளை தேடி வரும், வரப்போகுது, எதிர்காலத்தில் நமக்கு வந்து நிற்கிது அப்படின்னும் போது நம்மளோட டிரான்ஸ்ஃபேக்டர் தான் வந்து சேர்ந்தது எனக்கு. உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அது வந்த பிறகு இப்போ நான் சந்தோஷமாக இருக்கேன். இந்த முதுவை குத்துற வேலை இல்லை. குத்தி குத்தி என்னோட வயசுக்கு அவன் முதுவை குத்தி குத்தி திரும்பியே படுக்க முடியாது. இந்த சைடே தான் படுத்துக்கிட்டு அவன் சைடே தான் படுக்கணும். இந்த சைடு திரும்பி படுத்தேன்னு சொன்னால் போதும், திரும்ப ஆரம்பிச்சிடுவான். அப்போ நான் முக முதுவை வந்து குத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ என்னோட உடம்பெல்லாம் வலிக்கும் ஒரே சைடாக படுத்துருந்து.
சரி, நீங்கள் சாப்பிட்றீங்களாம்மா?
நான் வந்து கார்டியோ சாப்பிட்டேன். அப்புறம் டிரான்ஸ்ஃபேக்டர் தான் இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
நல்லா இருக்கா உடம்பு?
நான் இப்போ நல்லா தான் இருக்கேன். அந்த வகையில் உங்களுக்கு ஆ டீ வேறு சாப்பிட்டேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, சரி.
ஏன்னா இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. மற்றவங்கள நம்புறதுக்கு எனக்கு பிடிக்கல. என்னோட கை எனக்கு உதவியாக இருக்கணும். நான் திடகாத்திரமாக இருக்கணும். நான் நல்லா இருக்கணும். நான் நல்லா இருந்தால் தான் உங்களையும் பிறரையும் நான் வந்து வாழ வைக்க முடியும்.
ஆமாம்,
அதாவது மற்றவங்களுக்கும் நான் இதை எடுத்து சொல்லி நான் இன்னும் மேல் நிலைக்கு கொண்டு வர முடியும். நான் நல்லா இருந்தால் தானே மற்றவங்கள வழிகாட்ட முடியும் அப்படின்னு.
சரிங்கம்மா, நன்றிங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி, வணக்கம்மா.